சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம் நீங்கள் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா சிம்ம ராசியில் பிறந்திருப்பீங்க உங்களுக்கு தெரியும் உத்தரம் ரெண்டு மூணு நான்காம் பாதத்தில் பிறந்தவங்கெல்லாம் கண்ணீராசியில் பிறந்தவங்க இது உங்களுக்கு தெரியும் நம்ம இங்கே ராசிபலன் பார்க்கல நட்சத்திர படம்னு பார்க்குறோம் நீங்கள் சிம்மராசியில் பிறந்திருந்தாலும் சரி கன்னியராசியில் பிறந்திருந்தாலும் சரி உங்களை பொறுத்த வரைக்கும் இங்கே பார்க்குறது உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது மட்டும்தான் அப்படி போது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏதாவது கிரகங்கள் பயிற்சி இருக்கான் போதெல்லாம் பார்க்குறோம் அப்படி பார்க்குறபோது ஜூன் முதல் வாரத்தில் குரு பகவான் மிதின ராசியிலருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார் அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி இந்த வருஷம் கடைசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பரில் தான் பயிற்சி எடுறாங்க ஃபர்ஸ்ட் வீக்கில் அப்போ குரு பகவானுடைய பயிற்சி மட்டும்தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது ஆக இந்த காலங்களில் சனி பகவான் மீன ராசியில் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறார் அப்போ குரு சனி ராகு கேது இவங்க இருக்கக்கூடிய இடம் இவங்க பார்க்கக்கூடிய பார்வை இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம் சாரம் இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த வருஷம் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம் முதல்ல ஒரு அடிப்படை விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் உத்தரம்னா நீங்கள் சூரிய பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்தில் அனுக்கிரகத்தில் பிறந்தவங்க அடுத்தபடியாக ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்கள் கேட்க வேண்டியது நமக்கு ஒரு கிரகம் நன்மையை செய்யுதுன்னா அந்த கிரகம் எப்போயுமே நன்மையை செய்யாது அது நன்மையை செய்யக்கூடிய அதே கிரகம் தீமையும் செய்யும் அடுத்தபடியாக ஏதாவது ஒரு கிரக நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் நமக்கு தீமையும் செஞ்சிட்ருக்கும் ஆக எப்படி இருந்தாலும் நம்ம ஏதோ ஒரு கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் நம்ம அத்தனை பேரும் வள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் அந்த அடிப்படையில் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கு ஜூனுக்கு முன்னாடி ஜூனுக்கு பின்னாடி அப்படி தான் பலன்களை பெரிய லெவலில் இந்த வருஷம் இருக்குது அப்படி போது முதல்ல இந்த வருஷம் எப்படி இருக்கும் முதல்ல இந்த வருஷம் ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் உங்களுடைய புகழ் அந்தஸ்து பெருமைகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பெரிய லெவலில் கூடும் இதுதான் மெயின் அது மட்டுமல்ல யாரெல்லாம் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு செலிபிரேட்டி உடைய தொடர்பு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குள்ள அது அத்தனையும் உங்களுக்கு நடக்கும் அது மட்டுமல்ல நான் பெரிய லெவலில் அரசியல் சார்ந்த துறையில் இருக்கிறேன் அல்லது அரசோட தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு அது மட்டுமல்ல நீங்கள் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷத்தில் ஜூன் ஃபஸ்ட்டு உள்ள யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க நான் தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்குது ஆல்ரெடி நான் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாகி தான் இருக்கேன் அண்டர் தான் இருக்கேங்கிறவங்களுக்கு நல்லதொரு புகழ் உங்களுக்கு உங்களுடைய தொழில உண்டு அது மட்டும் இல்லை உங்களுடைய பிஸ்னஸை பெரிய லெவலில் நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறையவே உங்களுக்கு இருக்குது இதெல்லாமே உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அது மட்டுமல்ல இந்த காலங்களில் உங்களுடைய ஃபினான்ஷியல் போர்ஷன் அதாவது உங்களுடைய பொருளாதார நிலைகள் இந்த வருஷம் கையில் பணம் தனம் பொருள் பேங்க் பேலன்ஸ் லிக்யூட் கேஷ் அத்தனையுமே நல்லா இருக்குது ஏதோ ஒரு விதத்தில் மணி ரொட்டேஷன் யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சுட்டு அதன் மூலமாக வருமானத்தை என் பண்ணுறவங்களுக்கு வருமானத்துக்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருக்குது அது மட்டும் இந்த வருஷம் உங்களுடைய எஜுகேஷன் குறிப்பாக ஜூன் வரைக்கும் நல்ல ஒரு எஜுகேஷன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கல்வி இது அத்தனையும் உங்களுக்கு பரவாயில்லை அது மட்டுமல்ல இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கும் அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்குமே நல்ல ஒரு சேல்ஸ் இருக்குது ப்ராஃபிட் இருக்குது அது உங்களுக்கு கையில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இதெல்லாமே ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது அது இல்லாமல் மெயினாக இந்த வருஷம் உங்களுடைய ஜாப் உங்களுடைய ப்ரொஃபஷன் உங்களுடைய கரியர் அப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம் நீங்கள் எந்த சர்வீஸில் வேணாலும் இருங்க நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன் ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன் இனியோதர ஃபியூட்டர் கன்சனில் இருக்கேன் எதில் வேணாலும் உங்களுக்கு இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷன் ரொம்ப ரொம்ப இருக்குது ஸோ யாரெல்லாம் வந்து வேலை தேடிட்டு இருக்கீங்களோ வேலை கிடைக்கும் வேலையை விட்டவங்க வேலையை விட்டு வெளியில் வந்தவங்க அதில் வெளியேற்றப்பட்டவங்க வயசான வேலையில் வயசானவங்க அத்தனை பேருக்கும் வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லாயிருக்கு ஆல்ரெடி நான் ஜாப்பில் இருக்கேன் பர்மனெண்ட்டு ஜாப்பில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பரவாயில்ல இது அத்தனையும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் தான் உங்களுடைய ப்ரொஃபஷன் ஜாப் நல்லாயிருக்கு ஸோ ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறவங்க இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறவங்க போனஸு இன்சென்டிவ் அரியர்ஸு எல்லா விதமான மணி தேடி பெனிஃபிட்டும் என்னுடைய சர்வீஸில் எதிர்பார்க்குறேன் கிடைக்குமாங்கிறவங்க அத்தனை பேருக்கும் அது கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது ஆக உத்திர நட்சத்திரத்தில் உங்களுக்கு இந்த வருஷம் ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் ரொம்ப ரொம்ப இருக்குது அது மட்டும் இல்லை யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிட்டர்ன் எக்ஸாம் எழுதி அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலக்ட் ஆகணும்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கு உள்ள ரிசல்ட் வந்தால் டெஃபனட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அது மட்டும் இல்லை எல்லா விதமான வழக்குகள் இருக்குது லிட்டிகேஷன் இருக்குது டிஸ்பியூட் இருக்குது அதில் நான் ஜெயிப்பேனே அப்படிங்கிறவங்களுக்கும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே ரிசல்ட் வந்தால் நீங்கள் வழக்குகளேந்து விடுபடுவதற்கு வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது நல்ல ஒரு வேலையாட்களை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அமைவார்கள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது இவ்வளவும் உங்களுக்கு இருந்தால் கூட ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் பெரிய லெவலில் நீங்கள் கவனம் செலுத்துங்க உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாயிடும் இம்யூனிட்டி பவர் அதிகப்படுத்துங்க அது மட்டுமல்ல உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் அது ஸ்கேனாக இருக்கட்டும் இசிஜியாக இருக்கட்டும் இருக்கட்டும் சாதாரணமாக இருக்கக்கூடிய எக்ஸ்ரேயாக இருக்கட்டும் எதுக்குமே கட்டுப்படாமல் உடல் அங்கங்கே பிரச்சனைகள் போராட்டங்கள் நோயினுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இதெல்லாமே ஹை லெவலில் தேர்ட்டி ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே உண்டு இந்த காலங்களில் யாருக்கெல்லாம் முதல் வாரத்துக்குள்ளே கடன் இருக்குது லோன் இருக்குது இஎம்ஐ இருக்குங்கிறவங்க மட்டும் ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க இல்லைன்னா ஹெல்த்து விஷயத்துலேயும் ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது இந்த காலங்களில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் அதுவும் அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு இந்த வருஷம் முழுவதும் நம்முடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் இந்த வருஷம் உங்களுக்கு உண்டு அது மட்டும் இல்லை உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த வருஷம் முழுவதுமே யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலையோ டிலே ஆகிட்ருக்கோ அத்தனை பேருக்கும் திருமணத்துக்கான வாய்ப்பு திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நல்ல விதமாக எங்கேஜ்மெண்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது ஒருவேளை ஆரம்ப காலத்தில் லேட்டானவர் கூட ஜூன் வீக்குக்கு அப்புறம் கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் என்கேஜ்மெண்ட் நடப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு அதுலேயும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் யாரெல்லாம் வீடு மாறணும் இடம் மாறணும் ஊர் மாறணும்னு நினைச்சிங்களோ டெஃபனட்டாக உங்களுக்கு மாற்றத்துக்கான வாய்ப்பு நீங்கள் முற்றிலும் புதிய சொல்லிங்கள் புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இருக்குது அது மட்டும் இல்லை யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க அதுலேயும் நீங்கள் வீட்டில் வச்சு பண்ணுறீங்க அதுலேயும் நீங்கள் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அத்தனை பேர் இருக்கும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கப்புறம் அதுக்கான வாய்ப்புகள் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது அதுவும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க உங்களுடைய எண்ணங்கள் சுந்தரங்கள் அத்தனையும் செயலாதுக்கு அப்புறம் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உதவி பண்ணுவாங்க இதெல்லாமே இந்த ஜூன் வீக்குக்கு வீக்குக்கப்புறம் நடக்கும் லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன ப்ராஜெக்ட் என்ன அதை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கெல்லாம் பண்ணுவீங்க நீங்கள் பிளானிங் பண்ணக்கூடிய காலகட்டங்களில் யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க உதவிக்கு வருவாங்க அது இல்லை எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இதெல்லாமே உண்டு ஆக இந்த வருஷத்தில் உங்களுக்கு ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் இறைவன் உங்களுக்கு அனுகூலம் அனுகிரகம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகிரகம் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே உங்களை பொறுத்த வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது அங்கே பாருங்கள் ஒரு நன்மை ஒரு தீமை நன்மை இப்படி கலந்து கலந்து தான் இந்த வருஷம் வளரும் உண்டு ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய கரியரில் திரும்ப திரும்ப சொல்கிற கவனமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது பெருசாக நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான புகழ் அந்தஸ்து வருமானம் கிடைக்குமாண்ணா ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கப்புறம் அதில் எல்லாமே உங்களுக்கு உண்டு பெருசாக நான் ஷேரில் ரேஸ் லாட்டரியில் ஆன்லைன் பிஸ்னஸில் ட்ரேடிங்கில் ஏதாவது வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது ஸோ இந்த வருஷம் ஜூன் ஃபர்ஸ்ட்டுக்கு வீட்ல எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள் நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு இருக்குது அதுவும் இல்லாமல் நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா பாப்புலாரிட்டி புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது இந்த வருஷத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும் கவர்மெண்ட் ரெகக்னைஸ் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த வருஷத்தில் உங்களுக்கு உண்டு எது எப்படி இருந்தாலும் நல்ல நட்பு வட்டாரம் இந்த வருஷம் உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் உருவாகும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையை ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது எல்லா விதமான ஆசைகளும் அவலாசைகளும் உங்களுக்கு பூர்த்தி வாய்ப்பு குரு பகவானால் உங்களுக்கு அப்போ கிடைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் பெறும் உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க சகோதரி இருக்காங்கன்னா அவர்களால் ஜூனுக்கு அப்புறம் நன்மைகள் அவர்களால் மகிழ்ச்சி இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துகிட்டு ஸோ இந்த உங்களை பொறுத்த வரைக்கும் முத்துரா நட்சத்திரத்தில் உங்களுக்கு இந்த வருஷத்தில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் ஃபேவரபிளாக இருக்குது வெளியூரில் வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம் ஸோ இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் விநாயகரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள் துர்க்கையும் காலையும் நல்லா தரிசனம் பண்ணுங்கள் அது எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய சக்கர தல்வரன் நல்லா கும்பிட்டு வாங்க உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும் நன்றி வணக்கம் மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி